Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் முதல் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். தேவரும் தொழும் தெய்வம், அதில் இக பர பலன்கள், சகல தேவதோபாசனா பலன்களையும் கொடுக்க வல்லவராக பிள்ளையார் இருக்கிறார் என்பதால் தான் ஸ்லோகத்தின் கடைசி வரியில் சர்வார்த்த பிரதிபாதனைக சதுரோ துவை மாதுரோ அவ்யாத்ச ந என்று சொல்லி இருக்கிறது. ஏக பர தெய்வமாக இருந்து கொண்டு அதனால் பிள்ளையாரே சர்வ சக்தியுடன் டைரக்டாக எந்த பலனை வேண்டுமானாலும் தரலாம். அல்லது மற்ற தேவர்களுக்கும் விக்ன நிவிருத்தி அருளுகிற சக்தி பெற்றவர் என்பதாலேயே அவர்கள் மீது தமக்குள்ள செல்வாக்கை கொண்டு நாம் விரும்பும் பலனை அவர்கள் கொடுக்கும்படி அவர் சிபாரிசு செய்யலாம். எப்படியானாலும் நமக்கு எல்லா விதமான பலன்களையும் அடைவிக்க பண்ணுவதில் அவர் வல்லவர். சர்வார்த்த பிரதிபாதனைக சதுரர். சர்வார்த்தம் என்றால் நாம் விரும்பும் எல்லா பொருள்களையும் பலன்களையும் என்று அர்த்தம். மனுஷ்ய வாழ்வின் லட்சியங்களாக நாலு சொல்வார்கள். சதுர்வித புருஷார்த்தம் என்று தர்மார்த்த, தர்ம, அர்த்த, காம, மோக்ஷம் அல்லது அறம், பொருள், இன்பம், வீடு என்பது இதுதான். இந்த நாலு புருஷார்த்தங்களையும் தர வல்லவர் பிள்ளையார் என்றும் சர்வார்த்த பிரதிபாதனைக்க சதுரக என்பதற்கு அர்த்தம் செய்து கொள்ளலாம். காமம், மோக்ஷம் என்பதுதான் முறையே இகம் பரம் இவ்விரண்டையும் தருகிறார் என்றால் அதில் அடங்காதது எதுவுமே இல்லை. இகத்துக்கு ஆதாரமாக இருக்கப்பட்ட காமம் நம்மை இதிலேயே புதைந்து பரத்தின் பக்கமே போக முடியாமல் தடுத்துவிட்டால் நாம் பிறவி எடுத்து என்ன புண்ணியம்? அதனால்தான் அதை முதலில் நெறிப்படுத்தி தருவதற்காக தர்மத்தை முதல் புருஷார்த்தமாக வைத்திருக்கிறது. காமம் அதாவது ஆசை என்பது மனசிலே இருக்கிற விஷயம். அதன் நிறைவேற்றத்திற்கு பல வஸ்துக்கள் வேண்டும். இந்த வஸ்துக்களை பெற நமக்கு வசதி இருந்தால்தான் ஆசைகள் பூர்த்தியாகும். இந்த வசதியை தருவதுதான் இரண்டாவது புருஷார்த்தமான அர்த்தம் என்கிற பொருட்செல்வம். இந்த பொருட்செல்வத்தை நம்முடைய சொந்த ஆசைகளுக்காக இல்லாமல் பரநலமாக செலவிடவும் இடமிருக்கிறது. இப்படி பண்ணும்போது இரண்டாவது புருஷார்த்தமான அர்த்தமே முதல் புருஷார்த்தமான தர்மத்தை நமக்கு கொடுக்கிறது. அனர்த்த ஹேதுக்களான அர்த்த காமங்களுக்கு முன்னால் முதலிலே தர்மத்தின் பிடிப்பு இருந்து அதோடு இவற்றை சேர்த்து அனுபவித்தால் நாளாவட்டத்தில் பக்குவம் ஏற்பட்டு நாலாம் புருஷார்த்தமான மோட்சத்தின் வழியில் கொண்டுவிடும். பிரதிபாதன ஏக சதுர கொடுக்கவல்ல ஒரே ஒருவர் இக பர நலன்கள் பலன்கள் எல்லாவற்றையும் கொடுப்பதில் சதுரர், திறமை மிக்கவர். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து இரண்டு தாயார்க்காரர் துவை மாதுர. இந்த ஸ்லோகத்தில் விக்னேஸ்வரருக்கு சொல்லியிருக்கிற பேர் இது, துவை மாதுரன் என்பது. அவருடைய வேறே பெயர் எதுவும் ஸ்லோகத்தில் இல்லை. கணபதி, கணேசர், விக்னேஸ்வரர், விநாயகர், கஜானனர், லம்போதரர் என்றிப்படி பல பேர்கள் நம் காதில் அதிகம் பட்டிருக்கிற மாதிரி படாத பேர் துவைமாதுரர். அப்படியென்றால் இரண்டு தாயார்களை உடையவர் என்று அர்த்தம். த்வி மாதா இரண்டு தாயார்கள், துவை மாதுரர் இரண்டு தாயார்களை உடையவர். இரண்டு பெண்டாட்டிக்காரன் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். இவரோ நாம் கேள்விப்படாத விதமாக இரண்டு தாயார்க்காரர். யார் அந்த இரண்டு தாயார்கள்? ஒன்று அம்பாள், இது எல்லாருக்கும் தெரிந்தது. இன்னொன்று கங்கை. ஈஸ்வரனின் தலையின் மேல் ஏறி உட்கார்ந்து கொண்டிருக்கிற கங்கா தேவியையும் அவருக்கு பத்னியாகவே சொல்வது வழக்கம். அம்பாளுடைய நேத்திரமே ஸ்ருங்காரம், பீபத்சம், கோபம், ஆச்சரியம், பயம், ஹாஸ்யம் முதலான எல்லா நாடக ரசங்களையும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் காட்டுவதாக ஆச்சாரியால் சௌந்தரிய லகரியில் ஒரு ஸ்லோகத்தில் வர்ணித்திருக்கிறார். அங்கே அம்பாளுடைய நேத்திரம் எப்போது கோப குறிப்பை காட்டுகிறது என்று சொல்லும்போது கங்கையை பார்க்கும்போது என்றே சொல்லியிருக்கிறது. ச ரோஷா கங்காயாம், கங்கையை பார்த்தால் அம்பாளுக்கு சக்களத்தி காய்ச்சல், அதுதான் கோபம் கோபமாக வருகிறது. ஆனால் அன்புருவமான பிள்ளையாரோ கங்கை யார்? நம்முடைய பிதாவின் பத்னி. அதனால் அவளையும் அம்பாளைப் போலவே எனக்கு இன்னொரு அம்மாவாக வைத்து கொள்ளுவேன், துவை மதுரன் என்றே பேர் பெறுவேன் என்று ஒற்றுமைக்கு உருவமாக இருந்து காட்டுகிறார்.
எல்லாருக்கும் தெரிந்த கதை. சிவநேத்திரத்திலிருந்து பிறந்த அக்னி பொறிகள் ஆறும் கங்கையிலே தங்கித்தான் அப்புறம் சுப்பிரமணிய மூர்த்தியாயிற்று என்பது. பொறிகள் ஆறு, கங்கையும் ஆறு. கங்கையில் தங்கி உத்பவித்ததால் சுப்பிரமணிய சுவாமி வெளிப்படையாகவே கங்கையின் புத்திரர். பிதாவின் பத்னி என்ற அளவில் உபச்சாரமாக பிள்ளையார் அவளுக்கு மாத்ருஸ்தானம் கொடுத்தது போலில்லாமல் வியக்தமாக அவளுடைய சம்பந்தம் பெற்றே சுப்பிரமணிய சுவாமி தோன்றினார். அதனால்தான் கங்காபுத்திரர் என்று பொருள்பட அவருக்கு காங்கேயர் என்றே பெயர். பிள்ளையாருக்கு கங்கையுடன் நேர் சம்பந்தமில்லாது போனாலும் அவளுக்கு குழந்தையாய் தம்மை கருதி கொண்டதுதான் விசேஷம். எல்லாரையும் அணைத்து போகிற அவருடைய அன்புள்ளத்துக்கு அது அடையாளம். குமாரசுவாமி பரமேஸ்வரனின் நேத்ராக்னியிலிருந்து உண்டானார் என்றால் விக்னேஸ்வரர் தான் அம்பாள் தன் தேகத்திலுள்ள சந்தனப்பூச்சு, வாசனை பொடி, மஞ்சள் குங்குமம் இத்தியாதிகளை அப்படியே தன் தலையோடு கால்வழிந்து எடுத்து தன்னுடைய திவ்ய ஹஸ்தத்தினாலேயே பிம்பமாக பிடித்து வைத்து உயிர் கொடுத்து உருவாக்கின மூர்த்தி. இப்படி பூர்ணமாக அம்பாள் சம்பந்தத்தில் உத்பவித்தும் அவர் கங்கையையும் அவளுக்கு சமமாக இன்னொரு தாயாராக பார்ப்பது அவருடைய குணச்சிறப்பை காட்டுகிறது. ஸ்திரீகள் அத்தனை பேரையும் தாயாராகவே பார்த்த சுத்த பிரம்மச்சரிய மூர்த்தியான அவர் அவர்களில் முக்கியமாக ஒன்று அம்பாள், இன்னொன்று அவளுக்கு எதிரியான கங்கை என்று வைத்து கொண்டிருக்கிறார். இப்படி அவர் இவருக்கு பிள்ளையான துவை மாதுரராக இருப்பவர். நதிகளில் உருண்டு புரண்டு விளையாடி நீச்சல் அடிப்பதில் யானைகளுக்கு அழாதி பிரியம். குதிரை, மாடு, சிங்கம், புலி முதலானவற்றுக்கு இப்படி சொல்ல முடியாது. மகிஷமானால் குட்டையை குழப்பிக்கொண்டு சேற்றில் சந்தோஷப்படும். யானைக்குத்தான் நீர் விளையாட்டில் ரொம்பவும் இஷ்டம். அந்த ஒரு மிருகத்துக்குத்தானே தும்பிக்கை இருக்கிறது. அதிலே ஜலத்தை எடுத்து பீச்சாங்குழல் அடிக்கிற மாதிரி வாரி வீசிக்கொண்டு அமர்க்களப்படுத்தும். தன்னுடைய அத்தனாம்பெரிய தேகத்தை கொண்டு அனாயாசமாக நீந்தி விளையாடும். காடுகளில் கூட்டங்கூட்டமாக நதிகளுக்கு போய் அல்லோல கல்லோலப்படுத்துவது யானையின் வழக்கம். பாகவதத்தில் கஜேந்திர மோட்ச கதையில் இப்படியொரு காட்சியை ரொம்பவும் இயற்கையாக வர்ணித்திருக்கும் யானை முகராக இருப்பதால் தானோ என்னவோ விக்னேஸ்வரருக்கு கங்கா நதியிடம் புத்திர வாத்சல்யம். சாதாரணமாக யாராவது ஈவிரக்கம், அன்பு, அருள் இல்லாமல் இருந்தால் நீயும் ஒரு அம்மாவின் வயிற்றில் பிறந்தவனா என்று கேட்கிற வழக்கம். அம்மாவை சொல்லி பிள்ளையை குறிப்பிட்டால் பிள்ளை அன்புள்ளம் அருளுள்ளம் உள்ளவன் என்று அர்த்தம். நம்முடைய பிள்ளையார் இரண்டு அம்மாக்காரர் என்றால் அவர் இரட்டிப்பு மடங்கு அன்பும் அருளும் நிறைந்தவர் என்று அர்த்தம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து ஆறு தாயார்க்காரர். இவர் துவை மாதுரர் என்றால் தம்பியான குமாரசுவாமிக்கோ ஷான் மாதுரர் என்று பெயர். அதாவது அவருக்கு ஆறு தாயார்கள். இந்த ஆறில் அம்பாள், கங்காதேவி இருவருமே சேர்த்து இல்லை. கிருத்திகா நட்சத்திர தேவிகளான கார்த்திகை பெண்டீர் என்று சொல்கிற ஆறு பேர்தான் சுப்பிரமணியருடைய ஷண்மாதாக்கள். அவர் உத்பவித்தவுடன் இவர்களே அவருக்கு ஸ்தன்ய பானம் பண்ணுவித்ததால் அவர்களை தாயார்களாக கொண்டார். கிருத்திகா தேவதைகளின் புத்திரரானதால்தான் அவருக்கு கார்த்திகேயர் என்று பெயர் வந்தது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இதுபோல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், ஜகத்குரு ஆதி சங்கரருடைய வாழ்க்கை வரலாறு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.